எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஹெல்தியான ஒரு மில்க் ஷேக் தாங்க பார்க்க போகிறோம். Figs milk shake. இது நான் நீங்கள் தாராளமாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இதில் நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபிக்ஸ் இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக இருக்கிறது பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மில்க் ஷேக் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதில் சுகர் எதுவும் ஆட் பண்ணாமல், அதே மாதிரி ஃபுல் ஃபேட் மில்க் இல்லாமல் ஓட் மில்க் வச்சு எப்படி ஹெல்த்தியாக பண்ணலான்றது தான் இன்றைக்கி காமிச்சிருக்கேன். இதில் இந்த மாதிரி ஈஸியாக ஸ்கின்னை ரிமூவ் ரிமூவ் பண்ணிடலாங்க. வாஷ் பண்ணி ப்ரௌன் கலராக இருந்தால், க்ரீன் கலராக இருக்கிற ஃபிக்ஸும் எடுத்துக்கலாம். ஆனால் அது அவ்வளோவா நல்லா இருக்காது, கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கம்மியாக இருக்கும். ஸோ இதை வந்து மில்க்கு ஹனி சேர்த்து இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபிக்ஸில் என்னென்னலாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமாங்க. இது நம்ம கொலஸ்ட்ரால் லெவலில் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும். நம்மளுக்கு ஸ்கின் டிசீஸ் இருந்ததுன்னா, அதாவது சொரியாசிஸ், அலர்ஜி அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதை கம்மி பண்ணுறதுக்கு ஃபிக்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. டயபெட்டிஸ், சில வகையான டயபெட்டிஸ், சக்கரை வியாதியை கூட கண்ட்ரோல்டாக வச்சுக்குமாங்க ஃபிக்ஸ். அதுக்கப்புறம் கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே நல்லதுங்க. கேன்சரை எதிர்த்து ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய திங்ஸ் எல்லாமே வந்து இந்த ஃபிக்ஸில் அதிகமாக இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. இவ்வளோ ஹெல்த்தியான ஃபிக்ஸை நீங்களும் வந்து வீட்டில் ரெகுலராக எடுத்துக்கோங்கங்க. எனக்கு வந்து இது நாஸ்டாலஜிக் மூமெண்ட்டுங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகும்போது அங்கே இருக்க கெஃபெட்டேரியாவில் நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பதிலாக இந்த ஃபிக்ஸ் மில்க் ஷேக் தாங்க கொடுப்பேன். இப்படி தான் வந்து ஹனியை ட்ரிசில் பண்ணி டெக்கரேட் பண்ணி கொடுப்பாங்க அந்த அண்ணா. ஸோ அந்த ஞாபகம் தான் வருது. நீங்களும் அது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video.